அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் இறுதி கட்ட போர். தமிழ்நாட்டு மக்களே, எல்லோருக்கும் தெரிந்த விதத்திலே அம்மா ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு இந்த அதிமுக கட்சியை காப்பாற்ற வேண்டும் எண்ணம் யாருக்குமே இல்லை. எல்லோருக்குமே பதவி ஆசை. டிடிவி தினகரன், இபிஎஸ் அதாவது பழனிசாமி, ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் இவர்கள் மூவருக்குமே தனது பதவி வெறி காரணமாக அந்த கட்சி இப்பொழுது இரண்டு மூன்றாக பிரிந்து தமிழகத்திலே கொடிக்கட்டி பறந்த இந்த அதிமுகவின் கட்சிக்கு தங்களுடைய சுயநலத்தின் காரணமாக இந்த கட்சி இப்பொழுது இறுதிக்கட்ட விளிம்பில் இருக்கிறது. உங்களுக்கு எல்லோருக்கும் ஞாபகம் இருக்கும். ஓபிஎஸ் அதாவது பன்னீர்செல்வம் திடீரென்று அம்மாவின் ஆன்மா வந்து என்னிடம் பேசியது என்று தமிழ்நாட்டு மக்களையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சந்தர்ப்பத்தில் எல்லோரும் கூறியது இவர் எடுத்த முடிவு சரி சரி என்று. ஆனால் அப்பொழுது அம்மாவின் ஆன்மா அவரிடம் பேசியது, இப்பொழுது இவர் பிஜேபியிடம் இணைந்திருக்கிறார். இப்பொழுது அம்மாவின் ஆன்மா அவரிடம் பேசவில்லையா? எல்லாமே ஒரு பதவி வெறிக்காக பொய் புரட்டல் கூறி இப்பொழுது கட்சியை சின்ன பின்னமாக அழித்திருக்கிறார். அதே போல இபிஎஸும் அதாவது பழனிசாமி தனது பதவி ஆசைக்காக கட்சியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க அப்படியே துண்டு துண்டாக பிரித்து வைத்திருக்க. அவருக்கு தெரியும் ஜெயிக்கப் போவதில்லை என்று. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அன்று ஜெயலலிதா அம்மாவின் ஆன்மா பன்னீர்செல்வம் அவர்களுடன் பேசியது போல் இன்று என்னிடமும் பேசியிருக்கிறது. என்ன என்றால், அதை நீங்கள் நம்புகிறீர்கள் என்றால் இதையும் நம்புங்கள். அம்மா சொல்கிறார், அம்மாவின் ஆன்மா சொல்லுகிறது, இந்த அதிமுக கட்சியை அப்படியே சீமானிடம் ஒப்படைத்துவிட்டு, சீமான் மாத்திரமே இப்பொழுது கடைசி தமிழர்களின் ஒரு காக்கும் தமிழ் மகனாக இருக்கிறார். எனவே வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அதிமுக 1-2 இடங்களை, அதாவது 39 இடங்களை கைப்பற்றிய அதிமுக இன்று 1 அல்லது 2 இடங்களை மாத்திரம் கைப்பற்றும். அதனால் என்ன தெரிகிறது? எல்லோருமே கட்சிக்குள் துரோகம். ஒரு விஷயம், ஜெயலலிதா அம்மா ஒரு தவறு செய்து விட்டார். அடுத்த அரசியல் வாரிசு யார் என்பதை கை காட்டாமல் போய்விட்டார். அதுவும் ஒரு காரணம். ஆகவே உணர்வு பூர்வமாக சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது ஒரே ஒரு நபர் தனியாக சிங்கிளாக சிங்கமாக நின்று போராடி கொண்டிருக்கும் ஐயா சீமான் அவர்களிடம் இந்த கட்சை கலைத்துவிட்டு நாம் தமிழராக பயணிப்பதே சிறந்தது. இவர்கள் ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி இவர்கள் எல்லாம் தனது சுயநலத்திற்காகவே செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நான் சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்லுங்கள். இந்த வருடம் இந்த நடக்கப் போகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குமா வெற்றி பெறுமா என்பது எனக்கு தெரியாது. 32 லட்சம் வாக்குகள் தற்பொழுது அது 60லிருந்து 80 லட்சம் அல்லது 1 கோடி வாக்காக மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. 2026ஆம் ஆண்டு மிக பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கும். அதில் என்ற மாற்று கருத்தும் இல்லை. நண்பர்களே, நான் சொல்வது தவறு என்றால் உங்களுடைய பதிவுகளை, உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.